என் பெயர் வந்து கே கோதை. இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு படிக்கிறேன். நான் எடுத்திருக்கிற தலைப்பு வந்து டி. செல்வராஜ். டி. செல்வராஜ் வந்து எங்கே பிறந்திருக்காருன்னா, அவருடைய ஊர் வந்து தென்களம். தந்தை பேர் வந்து டேனியல், தாய் வந்து நானம்மாள். பிறப்பு வந்து 14/1/1938, மறைவு வந்து டிசம்பர் 20, 2019. அவருடைய பிறப்பும் கல்வியை பார்க்கலாம். ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான் டி. செல்வராஜ். தந்தை வந்து தேவிக்குளம் தேயிலை தோட்டத்தில் வந்து கணக்காளராக வந்து பணியாற்றியிருக்காரு. மூணாறு தேவிக்குளம் தேயிலை தோட்டத்தில் அமைந்த திருவிதாங்கூர் கொச்சி அரசு பள்ளியில் வந்து ஆரம்ப கல்வியை வந்து பயின்றிருக்காரு. அப்புறம் நெல்லை ம.தி.தா இந்து கல்லூரியில் வந்து 1956 BA பொருளாதார பட்டம் வந்து பெற்றிருக்காரு. அதுக்கப்புறம் சென்னை சட்டக்கல்லூரியில் 1962 இளங்கலை சட்டம் வந்து பயின்று பட்டம் வந்து பெற்றிருக்காரு. அவருடைய தனி வாழ்க்கை வந்து டி. செல்வராஜுடைய மனைவி பேர் வந்து பாரத புத்ரி. அதுக்கப்புறம் சித்தாந்தன் பிரபு, அப்புறம் சார்வாகன் பிரபு, வேத ஞானலட்சுமி ஆகியவங்க வந்து டி. செல்வராஜுடைய பிள்ளைகள். அப்புறம் டி. செல்வராஜ் வந்து திண்டுக்கல்லில் வழக்கறிஞராக பணியாற்றியிருக்காரு. அவருடைய அரசியல் வாழ்க்கையை இப்போ பார்க்கலாம். டி. செல்வராஜ் வந்து திருநெல்வேலியில இந்து கல்லூரியில் பயிலும் பொழுது தி.க. சிவசங்கரன், அப்புறம் தொ.மு.சி. ரகுநாதன், ஆசிரியர் நா. வானமாமலை போன்ற இலக்கியவாதிகளுடன் தொடர்பில் இருந்திருக்காரு. அரசியல் நடவடிக்கைகளையும் இவர் பங்கு கொண்டிருக்காரு. அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சியின் வார இதழான ஜனசக்தி, இலக்கிய இதழான தாமரையில் வந்து பகுதி நேர ஊழியராக வந்து பணியாற்றியிருக்கார். அதுக்கப்புறம் இவருடைய இலக்கிய வாழ்க்கையை பார்க்கலாம். நெல்லை மாவட்டத்தில் நடந்த முதல் ஆசிரியர் சங்க போராட்டத்தில் வந்து கருவாக கொண்டு எழுதப்பட்ட டி. செல்வராஜின் முதல் கதை வந்து ஜனசக்தி இதழில் 1956இல் வந்து வெளியானது. அப்புறம் தொ.மு.சி. ரகுநாதன் வெளியிட்டு வந்த சாந்தி இலக்கிய இதழில் இவருடைய தொடக்க கால படைப்புகள் வந்து வெளியாகியிருக்கு. ஜனசக்தி வார மலர்களிலும் இவரது கதைகள் வந்து வெளியாகியிருக்கு. அப்புறம் செல்வராஜ் முதல் சிறுகதை தொகுப்பு வந்து நோன்பு 1966இல் வந்து வெளியானது. அப்புறம் 1964இல் 26வது வயதில் வந்து முதல் நாவலான மலரும் சருக்கும் எழுதியிருக்காரு. அப்புறம் நெல்லை மாவட்டத்தில் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களின் விவசாய வாழ்க்கையும், அப்புறம் அம்மக்கள் வந்து நெல்லை ஊழியராக பெறுவதற்காக நடத்திய முத்திரை மரக்கால் போராட்டத்தில் வந்து மையமாக கொண்டு எழுதப்பட்டது. அப்புறம் தேயிலை தோட்டம் தொழிலாளர்களுடைய வாழ்க்கையும் அவங்களுடைய போராட்டத்தையும் மையமாக கொண்டு தேநீர் நாவல், திண்டுக்கல் வட்டார தோல் தொழிலாளர்கள் பற்றிய தோல் ஆகிய குறிப்பிடத்தக்க நாவல்களாகும்.
அப்புறம் சாமி சிதம்பரநாதர், ப. ஜீவானந்தம் ஆகியோருடைய வாழ்க்கை வந்து வாழ்க்கை வரலாறுகள் நூலாக வந்து இவர் எழுதியிருக்காரு. சாகித்ய அகாதமி வந்து இந்த நூல் வந்து பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் பாட்டு முடியும் முன்னே, யுக சங்கமம் போன்ற நாடகத்தையும் வந்து இவர் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் பாட்டு முடியும் முன்னே நாடகத்துக்கு வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து பாடல் வந்து எழுதியிருக்காரு. அப்புறம் இவருடைய விருதுகள். தோல் நாவலுக்கு வந்து 2012ஆம் ஆண்டு வந்து மத்திய சாகித்ய அகாதமி விருது வந்து பெற்றார். அதுக்கப்புறம் இவருடைய இலக்கிய இடம். பாட்டாளி மக்களின், குறிப்பாக பள்ள சமூகத்தை சார்ந்த விவசாய தொழிலாளர்களுடைய வாழ்க்கை வந்து திறம்பட தமது கதையில வந்து படம் பிடித்து காட்டியிருக்காரு. அப்புறம் ஜாக் நாட்டு தமிழ் இலக்கிய வரலாறு நூலில் குறிப்பிட்டுள்ளார் 1973இல். அப்புறம் தமிழில் சோசியலிசவாதி அழகியலின்படி எழுதப்பட்ட முதல் நாவல் வந்து ரகுநாதனின் பஞ்சும் பசியும். அதுக்கடுத்து அதே தோணியில் அமைந்த டி. செல்வராஜின் மலரும் சருகும். அதுக்கப்புறம் அவருடைய நூல்களை பார்க்கலாம். சிறுகதை வந்து நோன்பு, அதாவது 1960இல் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் டி. செல்வராஜின் கதை, அப்புறம் நிழலும் யுத்தம். அப்புறம் அவருடைய நாடகங்கள் வந்து யுக சங்கமம், பாட்டு முடியும் முன்னே. அதுக்கப்புறம் அவருடைய நாவல் வந்து மலரும் சருக்கும், அப்புறம் தேநீர், இலக்கிய அக்னிகுண்டம், அப்புறம் தோல், மூலதனம், பொய்க்கால் குதிரை. அப்புறம் அவருடைய வாழ்க்கை வரலாறு அந்த நூல் வந்து சாமி சிதம்பரநாதர், ப. ஜீவானந்தம். நன்றி.